Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஏய், உங்க அக்கா ரெண்டு ஆம்பளை ஒத்துப்பியாடா?
என்ன பேச
இன்னும் ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்களாம்மா அவங்க.
சார், எனக்கு ஒரு மேரேஜ் ஆச்சு சார். எங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. உங்க அம்மாவை என்ன மாசமாக்குறாங்க.
சார் நம்பர் இருக்கு.
அதுக்கான எல்லா ப்ரூஃபும் நான் கொடுத்துட்டேன் சார்.
யாரும்மா அவரு?
இவர் எங்க வீட்டுக்காரர் சார். இவரு
கண்டவங்க கூட எல்லாம் மலையனூர் போகிற டிரைவர் கூட எல்லாம் பேசி வச்சிருக்கோம். அவங்க வீட்டிலலாம் எத்தனை போய் பேராகிராஃப் பேராகிராஃபாக காட்டுறேன் நான்.
ஃபர்ஸ்ட் டைவர்ஸ் ஆயிடுச்சுங்களாம்மா.
எங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு சார். இறந்த உடனே தோண்டியா சார் எடுக்க முடியும்?
இவர்தானா?
இவர் தான் சார் எங்க வீட்டுக்காரர்.
கணவனை தன்னுடன் சேர்த்து வைக்க சொல்லி போலீசாரையே கதிகலங்க வைத்த துர்காதேவி இவர்தான். இவருக்கும் இவரது கணவருக்கும் என்ன பிரச்சனை பார்க்கலாம். சென்னை காசிமேடு பகுதியை சேர்ந்தவர் துர்காதேவி. அதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு பகுதியை சேர்ந்தவர் பார்த்திபன். இவர்கள் இருவரும் அண்ணா நகர் பகுதியில் உள்ள நிறுவனத்தில் பணிபுரிந்துள்ளனர். அப்போது பார்த்திபன் மேலாளராகவும் துர்காதேவி ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து வந்துள்ளார். துர்காதேவிக்கு கடந்த 2011ஆம் ஆண்டு சரவணன் என்பவருடன் திருமணமாகி 7 வயது பெண் குழந்தையும் 9 வயது ஆண் குழந்தையும் உள்ள நிலையில் துர்காதேவியின் முதல் கணவரிடமிருந்து பிரிந்து வந்து வாழ்ந்து வந்த நிலையில் வேறொருவருடன் தொடர்பும் ஏற்பட்டு அவரும் துர்காதேவியை விட்டுவிட்டு சென்ற நிலையில் துர்காதேவிக்கும் வேப்பம்பட்டு பகுதியை சேர்ந்த பார்த்திபன் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அடிக்கடி இருவரும் சந்தித்து பேசிக்கொண்ட நிலையில் தனிமையிலும் இருந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து துர்காதேவி கர்ப்பமானதால் ராயபுரம் காவல் நிலையத்தில் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி துர்காதேவி புகார் அளித்து இருவருக்கும் சமாதான பேச்சுவார்த்தை செய்து வைத்த நிலையில் துர்காதேவி ஒரு சில உறவினர்கள் முன்னிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு கோவிலில் வைத்து மாலை மாற்றி தாலி கட்டியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து காசிமேடு பகுதியிலேயே தங்கி குடும்பம் நடத்தி அடிக்கடி வேப்பம்பட்டு பகுதியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கும் வந்து சென்றுள்ளார் பார்த்திபன். துர்காதேவியின் நடவடிக்கைகளில் சந்தேகம் ஏற்படவே இதை கேட்டு இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டு துர்காதேவியின் தொலைபேசியையும் கால் ரெக்கார்டில் போட்டு கண்காணித்துள்ளார். துர்காதேவி அப்பகுதியில் உள்ள நபர்களிடம் பேசி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்ட நிலையில் மன உளைச்சலுக்கு ஆளான பார்த்திபன் துர்காதேவியை விட்டுவிட்டு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து துர்காதேவி நேற்று மாலை வேப்பம்பட்டில் உள்ள பார்த்திபன் வீட்டிற்கு வழக்கறிஞர்களுடன் வந்து பூட்டப்பட்டிருந்த வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று உள்ளார். தகவல் அறிந்து வந்த பார்த்திபனின் தாயார் பார்த்திபனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவனால் எனக்கு ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லை, என் வீட்டை விட்டு வெளியேறு என வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து பார்த்திபன் தாயார் தரப்பிலும் ஒரு சில வழக்கறிஞர்கள் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் துர்காதேவியின் தரப்பில் வந்த ஒரு சிலர் பார்த்திபனின் தாயாரை தாக்கி வெளியே தள்ளிய நிலையில் அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார்.
பணம் கொடுத்தேன் மனம் கொடுத்தேன் நாங்கள் அது எல்லாத்தையுமே ஒரு ஒரு நாளும் யோசித்து யோசித்து உங்கள் கையில் எவ்வளோக்கு வாங்கினோம், செலவுக்கு எவ்வளோ வாங்கினோம், இவங்க எனக்கு அந்த திங்ஸ் வாங்க எவ்வளோ கொடுத்தாங்க, எவ்வளோ இவங்ககிட்ட நம்ம ஃபோனுக்கு டியூ கட்டுறதுக்கு வாங்கினோம், எல்லாத்தையுமே நான் ஒரு ஒரு நாளும் தூங்காமல் இது சும்மா ஒரு பேப்பரில் சார், இப்போ கூட நீங்கள் இதை கிழிச்சு போட்டு இன்னொரு ஒரு பேப்பர் கொடுத்தா கூட என்னால் தெளிவாக எழுத முடியும் சார்.
நான் கூட தான் எழுத முடியும்.
அவ்வளோ அனுபவப்பட்டு
தொடர்ந்து துர்காதேவி இது தன் மாமியார் வீடு, தனக்கு முழு உரிமை உள்ளது எனவும், பார்த்திபனால் 4 முறை கருக்கலைப்பு செய்துள்ளதாகவும், தான் வாழ்வதற்கு வேறு வழி இல்லாமல் தற்போது தனது கணவன் வீட்டிற்கு வந்துள்ளதால் தன்னை மாமியாரும் நாத்தனார் கொடுமைப்படுத்தி வெளியே அனுப்புவதாக கூச்சலிட்டு ரகளையில் ஈடுபட்டார்.
பாரு, திருப்பி திருப்பி போய் சொல்லிட்டு இருந்த.
திருப்பி கொடுத்துட்டு, ஏய் உன்னை அவ்வளோ உண்மையாக பேசுகிறல்ல, ஃபோன் எத்தனை சொல்லு, உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோன் எத்தனை சொல்லி போட்டு காட்டுறேன் வா.
ஏய் இல்லை எத்தனை வா வா போல வா. ஏய் நீ வா. ஏய் நீ தானே ஆம்பளை, வா.
நான் ஏன் உன் வீட்டுக்கு வரணும்? நான் ஸ்டேஷனில் இல்லை முன்னாடியே இருக்கிறேன் நான்.
ஆ சரி, நீ போய் எத்தனை சொல்லு, நீ போய் எத்தனை சொல்லு.
நீ போ, நீ வந்து ப்ரூஃப் பண்ணு.
போனை எத்தனை ஓடுன பாரு, போனை எத்தனை ஓடுன பாரு, எத்தனை போனை
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த செவ்வாப்பேட்டை காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் தன்னுடன் 3 ஆண்டுகள் அனைத்தும் தெரிந்து வாழ்ந்து தனது கருக்கலைப்புக்கு காரணமான பார்த்திபனுடன் தான் வாழ்வேன், என்னை இங்கிருந்து யாராவது அனுப்ப வேண்டும் என்று நினைத்தால் இங்கேயே தற்கொலை செய்து கொள்வேன் என மிரட்டிய நிலையில் காவல்துறையினர் ஏதும் செய்ய முடியாமல் திணறினர். மேலும் சம்பந்தப்பட்ட பார்த்திபன் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வரும் வரை 1 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்த காவல்துறையினர் பார்த்திபன் வந்தவுடன் துர்காதேவி இவர்தான் எனது கணவர், இவர் என்னுடன் வாழ விருப்பமில்லை என தெரிவிக்கிறார் என போலீசாரிடம் குற்றம் சாட்டினார். பின்னர் பார்த்திபனிடம் இது குறித்து போலீசார் கேட்டபோது துர்காதேவிக்கு ஏற்கனவே 2 திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர், என்னை ஏமாற்றி விருப்பமில்லாமல் கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து கொண்டதாக கூறினார். இதற்கு நடுவே குறுக்கிட்டு துர்காதேவி ரகளையில் ஈடுபட்ட நிலையில் போலீசார் செய்வதறியாது முழித்துக் கொண்டிருந்தனர்.
சார், அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா?
போன் எத்தனை.
சார் அவங்களுக்கு ஏற்கனவே 2 கல்யாணம் ஆயிருக்கு சார்.
இங்க வேற சும்மா சும்மா போய் சொல்லிக்கிட்டு இருந்த.
எனக்கு வந்து இரு அப்பா தெரியாமல் சொல்கிறேன் இரு சார்.
இங்க பாரு, சும்மா சும்மா நீ போய் சொல்லிட்டு இருந்த.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரவணன்ட்டு இந்த மாதிரி அட்வொகேட் ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ண அவர் வந்து மஞ்சள் கமலையில் இறந்துட்டாரு.
என்ன இது மாதிரி சத்தியமா சொல்றேன், இது மாதிரி சத்தியமா சொல்றேன், செத்துறேன்டா. போய் சத்தியமா சொல்றேன், இல்ல உது செத்துறேன்டான்ற. இது மாதிரி ஏன்டா கேவலமா? உனக்கு ரெண்டு அக்கா தங்கச்சி தான்டா இருக்குது.
ஏய் என்ன பேச விடு,
ஏ உன் அக்காவுக்கு ரெண்டு ஆம்பளைனா ஒத்துப்பியாடா? உன் அக்காவுக்கு 7 ஆம்பளைனா நீ ஒத்துப்பியாடா? அப்ப என்ன மட்டும் எப்படி சொல்லுவ?
இந்த மாதிரி பேசி பேசி தான்.
என்ன எப்படி நீ சொல்லுவ?
ஏய் என்ன பேச விடு.
நீ எப்படி சொல்லுவ? நீ எப்படி சொல்லுவ?
இதையடுத்து ஒரு கட்டத்திற்கு மேல் நான் செத்து விடுகிறேன் என திடீரென பார்த்திபன் வீட்டிற்குள் ஓடி கதவை தாழிட்டுக் கொண்டதால் செய்வதறியாத காவல்துறையினர் பின்னாலே ஓடி சென்று கதவை உடைத்து உள்ளே சென்றனர்.
துர்கா, நான் பேசுறத கேளு. இன்ஸ்பெக்டர் இருக்கல, நான் ஹெல்ப் பண்றேன்ட்டல.
மேலே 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 மேல் மேல் டப்பல் தங்குது. இதோ மேலே வச்சு முடியும்.
ஏய்
இதையடுத்து இருவரையும் சிறிது நேரம் அறைக்குள்ளேயே பேசவிட்ட நிலையில் இருவரும் மாறி மாறி சண்டையிட்டுக் கொண்டனர்.
என்ன பேசலாமா சார்?
வாங்க பேசலாம், வெளியே போயிட்டு வாங்க.
நீங்க கூப்பிடுங்க சார், நான் பேசிட்டு நான் வரேன்.
நீ பேசுறப்ப நாங்க எல்லாம் வெளியே போயிருந்தோம்.
ஏ பாத்தி பாத்தி வா வா.
எல்லாமே உனக்காக வெயிட் பண்ண இல்லையா?
கூப்பிடு.
என்னடா பண்ண சொல்ற? நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கல, இப்போ நான் ஜெயிலுக்கு போகிறேன் சார். கை வளம் போட்டு ஜெயிலில் தள்ளி அனோனா சித்திரவதைப்பட்டு என் வீட்டில் இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை எல்லாரும் கேவலமாக பார்க்குறாங்க சார். வேலைக்கு கூட நிம்மதியாக நான் போக முடியல.
ஒரு கட்டம் வரை பொறுத்திருந்து பார்த்த காவல்துறையினர் இதற்கு மேல் நம்மால் முடியாதடா சாமி என முடிவு செய்து துர்காதேவியை மற்றும் பார்த்திபன் இருவரையும் ஆட்டோவில் ஏற்றி பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர்.